ஹலோ வணக்கம் உறவுகளே. நான் எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களோ? நான் நல்லா இருக்கிறேன். நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் தோசை செய்ய போகிறேன். தாளித்த தோசை செய்ய போகிறேன். அதோட சட்னி சட்னி சம்பளம் செய்து செய்ய போகிறேன். எல்லாம் காட்டுறேன் செய்யக்க. உளுந்து இதால் ஒரு கப் எடுத்து வச்சுக்கிறேன். இதால் ஒரு கப் உளுந்து ஏற்கனவே எடுத்து தண்ணி விட்டுட்டேன். இதுக்கு அரை கப்பு வெள்ளை அரிசி, அதையும் இதுக்கே போடுவோம் ஊற. மற்றது கடலைப்பருப்பு, இது வந்து போட்டால் மொறுமொறுப்பாக இருக்கும் தோசை, மொறுமொறுப்பாக இருக்கும். வெந்தயம் ரெண்டு தேக்கரண்டி, ரெண்டு தேக்கரண்டி அளவுக்கு வெந்தயம். மற்றது வந்து இந்த அவல், சிவப்பவல் இருக்குது, சிவப்பவல் அவல் போட போகிறேன். அது வந்து இன்றைக்கு போட இல்லை, இது ஊ என்ன இப்போ ஊறட்டும், ஒரு அஞ்சாறு மணித்தாலம் ஊற விட்டுட்டு அரைக்கிறதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் முன்னாடி அவலை போட்டு கழுவி போட்டு பதினஞ்சு நிமிஷம் வச்சுட்டு அரைக்க சரியாக இருக்கும். ஏன்னாண்டா அவல் வந்து நேரத்துக்கு ஊற போடக்கூடாது. அவல் என்னடா அந்த டக்குண்டு ஊறிடுமெல்லோ, அப்போ அதால் அரைக்கிறதுக்கு கிட்டவா போட்டால் காணும். அப்போ இவ்வளவு தான் இன்றைக்கு விட்டு தண்ணி பிடிச்சி ஊற விடணும். நாளைக்கு என்ன இது இன்றைக்கு இரவு போடுறேன். இரவு இங்கே குளிர் புளிக்காது, அதால் இரவு போட்டு நாளைக்கு அரைச்சி வச்சா தான் புளிக்கும் அடுத்த நாள் சுட. அதால் இது நாளைக்கு அரைக்கல அவல் போட்டு செய்யக்க காட்டுறேன். மாவெல்லாம் கரைக்க காட்டுறேன். ஓகே, இங்கே வேறங்க உளுந்து ஊறிட்டுது. இப்போ காலமை நேரம், நேற்று இரவு ஊற விட்டது, காலமை நேரம் அரைக்க போகிறேன். அப்போ இந்த வெள்ளை அவல் எடுத்து வச்சுக்கிறேன். சிவப்பு அவலும் இருக்கு போடலாம், வெள்ளை அவலும் போடலாம். வெள்ளை அவல் இருக்கு போடுறேன். இப்போ போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊறினா காணும். ஊறின பிறகு கழுவி போட்டு அடிக்க போகிறேன். ஒரு இவ்வளவு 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 கையால் அவல் போட்டால் காணும். தேங்காய் பூ விரும்பினா போடலாம், நான் போடையில தேங்காய் பூ இல்லை, தேங்காய் பூ கூட போடலாம். அப்போ அரைக்காக காட்டுறேன் பத்து நிமிஷம் கழிச்சு. பாருங்க, நல்லா அரைச்சிட்டேன். நல்லா அரைக்கணும், பட்டு மாதிரிங்க, பட்டு மாதிரி அரைச்சாச்சு. இதுக்கு வந்து இனி வந்து மா போட போகிறேன். அரிசியெல்லாம் போட்டது மா.
மா வந்து கோதுமை மா, அவிக்காத மா கா கப்பு, பச்சை மா கா கப்பு, அவிச்ச கோதுமை மா எடுக்க போகிறேன். ஒரு கப்பு, இன்னும் ஒரு கப்பு, ரெண்டு கப்பு, இன்னும் ஒரு அரை கப்பு, ரெண்டரை கப்பு, ரெண்டரை கப்பு அவிச்ச கோதுமைமா, கா கப்பு பச்சைமா. இனி வந்து மஞ்சள், மஞ்சள் கொஞ்சம் போடுவோம், கொஞ்சம் உப்பு, இவ்வளோத்தையும் போட்டு வடிவாக கரைச்சி வைப்போம். கரைச்சிட்டு காட்டுறேன். வேறுங்க இந்த மாதிரி கரைச்சி வச்சாச்சு. புளிக்க வேணும். நாளைக்கு இதை சுடுறது. சட்னி சம்பளம் செய்வேன் நாளைக்கு. செய்யக்கில்ல தோசையும் சட்னி சம்பளம் நாளைக்கு காட்டுறேன். இப்போதைக்கு ஓகே. இங்கே பாருங்க, தோசைமா புளிச்சு வந்துட்டுது. இதுக்கு தாளிக்க போகிறேன். தாளித்த தோசை தாளிக்க போகிறேன். கருவேப்பமில்ல, செத்தல் மிளகாய், காஞ்ச மிளகாய் இதெல்லாம் போட்டு தாளித்து அள்ளி போட்டால் தான் நல்லா இருக்கும். தேங்காய் பூ எடுத்து வச்சுக்கிறேன், செத்தல் மிளகாய். இப்போ இதுக்கு சட்னி சட்னி சம்பல் செய்கிறதும் காட்ட போகிறேன். இப்போ வந்து எண்ணெயை ஊற்றுவோம். மிளகாய் பொரிக்க கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக ஊற்றோம். எண்ணெய் கொதிச்சிட்டுது செத்த மிளகாய் போடும். மெல்லிய சூட்டில் அடுப்பை வச்சுக்கொண்டு மிளகாயை ரெண்டோடும் கருக விடக்கூடாது. கருப்பாக வராமல், கருப்பு கருப்பாக வந்தால் நல்லா இராது. அதால் அளவான சூட்டில் விட்டு மிளகாய் கலகலாண்டு வர வரும் வரைக்கும் பொரிச்சிட்டு இப்போ ஓகே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மிளகாயை எடுக்கிறேன். பாருங்க, பொரிச்ச மிளகாய் எடுத்துட்டேன் இந்த கப்புக்கு அரைக்கிறதுக்கு. இப்போ வந்து வெங்காயம் தாளிக்க போகிறேன். தோசைக்கும் சம்பளுக்கும் தாளிச்சு தான் போடணும். இப்போ கடுகை போடுவோம். கடுகு போட்டுட்டேன். பெருஞ்சீரகம் போடுவோம். போட்ட பிறகு வெங்காயம் போடும். வெங்காயம் செத்தல் மிளகாய் ஒன்றா போடுவோம்.
பொன் கலரில் வதங்கி வர மட்டும் வதக்கும். பொன் கலரில் வதங்கி வரட்டும் காட்டும். இந்த மாதிரி தாளிக்கணும். இந்த தாளித்த செத்தல் மிளகாயோட தோசைக்கு எடுத்து போடுவோம். இங்க பாருங்க, தோசைக்கு இப்படி போட்டால் நல்ல டேஸ்டாக இருக்கும் தோசையோட. மிச்சம் வந்து சம்பளுக்கு வச்சுருக்கிறேன். இது சம்பளுக்கு போடுவேன் அரைச்சிட்டு சம்பளுக்கு. இப்போ இதுக்கு வந்து செத்தல் மிளகாய் அடிச்சிட்டேன். செத்தல் மிளகாய் அடித்து வச்சுருக்கு. இதுக்குள்ள வந்து தேங்காய் பூவையும் போட்டு தேங்காய் பூவையும் போட்டு செத்தல் மிளகாயை போட்டு அடிச்சுட்டு வந்து காட்டுறேன். பாருங்க, மிள சம்பல் அடித்து கொண்டு வந்துட்டேன். அதுக்குள்ளே உப்பையும் போட்டேன் நான். இதுக்கு இப்போ கொஞ்சம் வெங்காயம், இந்த வெங்காயம் கடைசியாக போட்டு நல்லா அடிக்க நல்லா அடிக்கக்கூடாது. கொஞ்சம் அந்த கடி வர்ற மாதிரி இருக்கணும் வெங்காயம். அந்த கிரைண்டரை விட்டு விட்டு அடிக்கிற மாதிரி அடித்து அந்த கடி வர்ற மாதிரி வெங்காயம் இருக்கிற மாதிரி அடிக்கும். இங்கே பாருங்க, அந்த வெங்காயங்கள் தெரியுது, வெங்காயங்கள் தெரியுது. அப்படி தெரிகிற மாதிரி நல்லா அடிக்காமல் அடிச்சு எடுத்து வந்துட்டேன். இப்போ சட்னி சம்பல் செய்கிறத பார்ப்போம். இப்போ பாருங்க, இதுக்கு புளி புளி அரைச்சி வச்சுருக்கிறேன். புளி தண்ணி விடணும், பார்த்து விடணும். ஏன்னாண்டா புளி கூடிப்போம். கொதிக்கட்டும். இதுக்கு சுடு தண்ணி கொஞ்சம் விடுவோம். கொதிச்சு கொண்டிருக்கு. கொதிச்சிட்டதை காணும். அடுப்பை ஓஃப் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே இந்த அடித்த சம்பளை போடும்.
இதுதான் சம்பல், சட்னி சம்பல். இது வந்து தோசையோட போட்டு சாப்பிட தோசை ஊறி நல்லா இருக்கும். உப்பு புளி காணுமோண்டு பார்க்கணும். அதை பார்த்துட்டா சரி. இதுதான் சட்னி சம்பல். தோசைக்கு கலக்கி விடுவோம். தாளித்து போட்டால் நல்ல நல்லதாக இருக்கும். சரி, தோசை சுடைக்க காட்டுறேன். பாருங்க, தோசை சுட போகிறேன். தோசை சுடுறேன். தாளித்த தோசை. பாருங்க, தாளித்ததில் எல்லாம் அவ்வளோ இருக்கண்டு இங்கே நல்ல டேஸ்டாக இருக்கும். வெந்து வரட்டும் பார்ப்போம். வெந்துட்டுது எடுத்து மற்ற பக்கம் போடுவோம். இது பாருங்க, சட்னி சம்பல். இதில் சுட்ட தோசையும் இருக்குது. இங்கே பாருங்க, தோசை போடுறேன். இங்க பாருங்க, தோசை, தாளித்த தோசை, சட்னி சம்பல், சட்னி சம்பல், தாளித்த தோசை. இங்கே வேகுது பாருங்க, வேகுது. இதுதான். அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் எழுதுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடை பெறுகிறேன். Okay, bye.